அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் சரி, அதற்கு சிறந்த மருந்தாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஷெரீஃபை கூறியுள்ளார்கள். இன்னும் உலமாக்கள் சொல்கிறாங்க, குர்ஆனுடைய வசனங்களுடைய கருத்துக்கேற்ப எந்த நோய்க்கு எந்த வசனம் சரியானதாக இருக்கோ அதை ஓதி இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செஞ்சு நியத் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், அந்த நோயை விட்டும் நமக்கு ஷஃபாத்தும் தீர்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சஹாபாக்களும் இதையே ஓதி குணம் பெற்றதாகவும் கூறப்படுது. இந்த விஷயத்தை ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஆகவே குர்ஆன் ஷரீஃப் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க மிகப்பெரிய பொக்கிஷம். அதுலேயே எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கு. உலக விஷயங்களும் இருக்குது, மறுமை விஷயங்களும் இருக்குது, இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இருக்குது, இனி என்ன நடக்க போகும் அப்படிங்கிற எதிர்காலமும் இருக்குது. ஆகவே கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தஜ்வீதான முறையில் குர்ஆன் ஓதி பலன் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் வழங்க வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.